Kadavul Arul TV நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சியை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது செவ்வாய் வந்து எல்லாருக்குமே யோகமான எல்லாருக்கும் யோகம் கிடையாது. பன்னெண்டு ராசிக்கு ஒரு சில ராசிக்கு மட்டும்தான் யோகம். அதுவும் சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். விருட்சிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா ஒன்னாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய். ஆனா நான் ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்குன்றதும் ஒரு விஷயம் இருக்கு. நம்ம இது பேசுறது வந்து ஒரு பொதுவான விஷயமாக இருந்தாலும் சில பேருக்கு இது யோகத்தை கொடுக்கும், சூப்பர் யோகத்தை கொடுக்க போகிறது இந்த செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா கடகராசியில, அதாவது அக்டோபர் மாசத்துல இருந்து இந்த கடகராசியில நீச்சத்துல இருந்தது. கடகராசியில நீச்ச ஸ்தானத்துல வக்ரமா இருக்கிறார் இப்பொழுது. அதனால பாதிப்புகள் அதிகமாவே இருந்திருக்கும். இந்த நிலையில செவ்வாய் வருகிற ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி பாருங்க, கரெக்டா செவ்வாய்க்கிழமை பத்து மணி நான்கு நிமிடத்துக்கு மிதுன ராசிக்குள் செல்கிறார், பின்னோக்கி செல்கிறார். அப்போ இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரை சுமார் எண்பத்தி இரண்டு நாட்களுக்கு செவ்வாய் மிதுன ராசியில் இருக்க போகிறார். அப்போ மாற்றத்தை ஏற்படுத்தும். அது விருட்சிகத்துக்கு அதிகமாகவே மாற்றத்தை ஏற்படுத்தும். விருட்சிக ராசிக்கு வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நீச்சமாக இருந்தார். எந்த காரியத்தையும் தவிர்க்க முடியாத வகையில தாமதம் ஏற்பட்டிருக்கும். குழந்தை, ஆரோக்கியம், வழக்கு, வியாபாரம் எல்லாத்துலயுமே. ஏன்னா விருட்சிகத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம் இல்லையா, அதுவும் நீச்சமா உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் விரயஸ்தானத்தை பார்ப்பதால், நல்லா புரிஞ்சுக்கங்க, விரயஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பதால் செலவுகள் கவலைகள் அதிகமாகி இருக்கும் இல்லைங்களா? முதல்ல இருந்தது செவ்வாய். அப்போ தற்போது செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருந்து பின்னோக்கி நகர்ந்து எட்டாம் இடத்துக்கு செல்ல உள்ளார். எட்டு என்பது எதிரிகள் ஸ்தானம் தானே. அதனால உங்களின் எதிரிகள் மறைவார்கள், எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் உள்ள எதிரிகளை அடக்கி அதன் மூலம் உங்களுக்கு பெயர் கிடைக்கும். செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருந்து பதினொன்னு மற்றும் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் வாக்குஸ்தானம் பலமடையும். உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். அதே நேரத்தில் உங்களின் பேச்சால் குடும்பம், மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மோதல் ஏற்படும். அதன் மூலம் அவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். அதே போல உத்தியோகத்துல பதவி உயர்வு, வருமான உயர்வு கிடைக்கும். எதிரிகள் துவம்சம் ஆவார்கள். வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் மேன்மை இருக்கும். இந்த எண்பத்தி இரண்டு நாட்கள் உங்கள் வருவாய் அதிகரிக்கும். எப்போதோ நீங்கள் செய்த முதலீட்டில் இருந்து கூட எதிர்பாராத விதமாக லாபங்கள் கிடைக்கும். பணம் வராது என்று நினைத்த இடத்தில் இருந்து கூட திடீரென பணம் வரும். சில நேரம் அடுத்தவர்கள் மீது நீங்கள் வைக்கும் விமர்சனங்கள் உங்களுக்கு அவப்பெயரை உருவாக்கும். அதனால அடுத்தவங்களை பத்தி இந்த விமர்சனம் செய்வதெல்லாம் நிறுத்திக்கோங்க, சிறப்பா இருக்கும். சிலருக்கு குடும்பத்திலோ அல்லது நெருங்கிய உறவுகளிலோ உள்ள குறிப்பிட்ட நபர் உங்களை விட்டு பிரியும் நிலை ஏற்படும். அதனால அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பணவரவு இருந்தாலும் உறவுகளில் விலகல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பெரிய வாய்ப்பு உள்ளது. பெரிய மனிதர்களிடம் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமா பேசுங்க. இல்லை ஏன்னா விருச்சிகத்துக்கு ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானம், தனஸ்தானம் எல்லாம் சொல்லக்கூடிய தனுசு ராசி. அப்ப மிதுனத்துல இருந்து ஏழாம் பார்வையா தனுசை பார்க்கும். அப்ப இரண்டாம் இடத்தை பார்க்குது இல்லையா? இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் இல்லையா? அப்ப பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும். இல்லை என்றால் உங்கள் மரியாதையை நீங்களே கெடுப்பது போல ஆகிவிடும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்திலிருந்து பண வரவை தவிர்ப்பதால் வீண் சிக்கலையும் தவிர்க்கலாம். அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற விஷயத்துல போய் பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்காதீங்க. அதனால தேவையில்லாத இடத்துல இருந்து பணம் வருதுன்னா ரொம்ப கவனமா இருங்க, சரிங்களா? வார்த்தைகள்ல நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. அதே மாதிரி வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது பெருமாள், ஹயக்ரீவர், ஆஞ்சநேயர் வழிபாடு மூலம் வாக்குஸ்தானம் பலமடையும். வாக்குகளால் வரும் பிரச்சனைகள் நீங்கும், தடைகள் நீங்கி உங்களின் சுய முயற்சியால் வெற்றி பெறும் யோகமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.